ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா பொதுவான ஒரு இதை தான் பார்க்க போகிறோம். எல்லார் வீட்லேயும் வந்து நடக்கிற பிரச்சனை வந்து தான். அம்மா வந்து பாசமாக இருந்தால் வளர்ப்பாங்க. ஒரு வயசுக்கு அதுக்கப்புறம் பையனுக்கு கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பையனுக்கு கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் இங்கே பிரச்சனையே வந்து ஆரம்பிக்கும். ஏன்னா கஷ்டப்பட்டு வீட்டை வந்து சில பேர் வந்து படிக்க வைக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கடனை வாங்கி வீட்டை விற்று நகையை விற்று எல்லாத்தையும் விற்று கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க பையனை. படிக்க வச்சதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அவன் வந்து வேலைக்கு போயிடுவான். வேலைக்கு போனோடனே அவனுக்கு வயசாயிரும். வயசானதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு பண்ணுவாங்க. அங்கே தான் வந்து பிரச்சனை வந்து ஆரம்பிக்கும் எல்லார் வீட்லேயும். கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வரையும் பாசத்தை கொட்டி கொட்டி பையன் யாரோ ஒருத்தியை வந்து பார்த்திங்கன்னா அவ கூடயே வந்து பொண்டாட்டி மருமகன்னு வந்தாலும் மருமக அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் பார்க்கல. அவன் மேலே பாசமாக இருக்கான், அவ கூட வெளியில் சுற்றுறான், அவங்க கூடயே வந்து இருக்கிறான் அப்படின்னோடனே வந்து தங்க வீட்டு அவங்க வந்து மாமியார் வந்து உங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வந்தாச்சு அப்படின்னோடனே மருமகள் அப்படிங்கிற பார்த்து தன்னுடைய அம்மா அப்பா சொந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து பார்த்தா புருஷன் அவள் வாழ்க்கை பூரா காப்பாற்றுவான், நம்ம மேலே பாசமாக இருப்பான், நம்ம மேலே அன்பாக இருப்பான் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் வந்து எல்லாத்தையும் விட்டு வந்திருக்கா. அப்போ அந்த தாய் வந்து என்ன பண்ணணும், நம்ம பையனை நம்பி வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டு வாரிசை வந்து கொடுக்க போகிறாங்க, நம்ம வீட்டு பொண்ணு அவ அப்படின்னு நினைக்கணும். ஆனால் அந்த மாமியார் வந்து அப்படி நினைக்கிறது கிடையாது. யாரோ ஒருத்தி வரா, இவ கூட வந்து நான் கஷ்டப்பட்டு என் பையனை படிக்க வச்சுருக்கேன், ஆனால் இவ வந்து பார்த்திங்கன்னா எப்போ பாரு அவங்க கூட சுற்றிக்கிட்டு அவ கூட சிரிச்சுக்கிட்டு எங்கே பாரு அவ கூட சுற்றிக்கிட்டு என்னை எதுவும் கவனிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிரி மாதிரி வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க மருமகளை. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பிரச்சனை எப்போவும் தீர்க்க முடியாத பிரச்சனை வந்து 1-2 இடத்துல வந்து மாமியார் மருமகள் வந்து நல்லா இருந்தாலும் தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து போயிடுறது. அதுக்கு என்ன பண்ணணும்னா மருமகளை முதல்ல வந்து பாருங்கள். மருமக அப்படிங்கிறத உங்கள் வீட்டு வாரிசை வந்து கற்றுக் கொடுக்குறவ அவள் வந்து மூணாம் மனுஷி வந்து கிடையாது. எங்கேயோ வந்து மூணாம் மனுஷியாக இருந்தவளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் பையனை விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னா உங்கள் வீட்டு வாரிசை மட்டும் பெற்று கொடுக்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கிறீங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு எதுவும் வாங்கி கொடுக்காது, எதுவும் செய்யக்கூடாது. எனக்கு கல்யாணம் ஆன போது கூட அப்படி தான் எங்கள் அம்மா வந்து எது மாமியார் வந்து அப்படி தான் சொல்லுவாங்க, எதுவாக இருந்தாலும் உங்கள் அம்மாக்கிட்ட கேட்டு உங்கள் அம்மா அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் வந்து பண்ண முடியும், எதுவாக இருந்தாலும் சரி உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு வந்து தெரியாது அப்படின்னா உன் ட்ரெஸ்ஸோ எதுவாக இருந்தாலும் சரி என் பையன்கிட்ட கேட்காத, உனக்கு வேணும்னா உங்கள் அம்மாவுக்கு சொல்லி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே என் வீட்டுக்காரர் வந்து வாங்கி கொடுத்தாரு அப்படி சொல்லி அதை வந்து அவங்க வாங்கிக்கிடுவாங்க. என் பையன் வாங்கி கொடுத்தது தானே, அது எனக்கு தான் வேணும் அப்படி சொல்லி பிடுங்கிக்கிடுவாங்க. அப்போ வந்து எனக்கு மனசு வந்து கஷ்டமாக இருக்கும். எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்தது. கல்யாணம் ஆன புதுசாக எல்லாருமே அப்படி தான் வந்து பண்ணுவாங்க. மாமியாருங்கிற மருமக வந்து தன் வீட்டு வேலைக்காரி அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது எது வந்து சொல்கிறதா இருந்தாலும் சரி வீட்டில் அதே மாதிரி வீட்டுக்கு வந்தாச்சு அப்படின்னோடனே அவங்க வந்து வேலைகளை வந்து செய்யறதுக்கு வந்து அவங்க வந்து வீட்டு வேலையை செய் அதை வேலை செய்யணும் சாதாரணமாக சொன்னால் பரவாயில்ல, ஒரு வேலைக்காரி மாதிரி நடத்தவே கூடாது. எங்கள் மாமியார் கூட அப்படி தான் பண்ணாங்க. வீட்டுக்கு வந்த உடனே இந்த மச்சினர் இருந்தார், அங்கேருந்து வந்து தோய்மா மச்சினர் துணியை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. நான் துவச்சிக்கிட்டு இருப்பேன், அப்படியே தொப்புன்னு சத்தம் கேட்கும். திரும்பி பார்த்தா பேண்ட்டு ஷர்ட்டு எல்லாத்தையும் மூட்டையாக கட்டி அப்படி வீசுவாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு தப்பு பாருங்கள். வேலைக்காரியாக நம்ம துவைச்சிக்கிட்டு இருக்கோம், அப்படி வீசலாமா? அது எவ்வளோ பெரிய தப்பு. அதேமாதிரி தனக்கு தொய் அதுக்கு தொய் வரவ வந்து பார்த்திங்கன்னா என் பையன் உன்னை வந்து 3 வேளை சாப்பாடு போட்டு பண்ணுறாள், அதுமாதிரி நீ வேலைக்கு போ, சம்பாதி, பணம் கொடுத்தா தான் இந்த வீட்டில் இருக்கணும், இல்லை இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் வந்து நிறைய இடத்துல வந்து கொடுமைகள் நடக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போனால் தான் வந்து பைசா கொடுக்கணும் அப்படின்னா வேலைக்கு போய் வந்து ஹாஸ்டலில் தங்கிடலாமே, இவங்க வீட்டில் வந்து கல்யாணம் பண்ணிட்டு உட்காந்துருக்கணும். வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். நீங்கள் ஏதாவது 3 வேளை சாப்பிட்ற சாப்பாடுக்கு பணம் கொடுத்துட்டு தான் வந்து இருக்கணும். எங்கள் மாமியார் கூட அப்படி தான் சொன்னாங்க, பணம் கொடுக்கணும், மாதம் பணம் கொடுத்தா தான் வந்து வேலைக்கு போய் நீங்கள் கொடுக்கணும். அப்படின்னா வந்து நம்ம பெரிய ஹாஸ்டல் எவ்வளவோ ஹாஸ்டல் இருக்குது, அங்கே பணத்தை கொடுத்துட்டு இவங்க வீட்டில் வந்து எதுக்காக உட்காந்துக்கணும்? எல்லாரோடைய துணியும் துவைச்சிட்டு எல்லாருக்கும் சமையல் பண்ணிக்கிட்டு வேலைக்காரியாக இந்த வீட்டில் இருக்கணும். இந்த மாதிரி கொடுமைகள்லாம் வந்து நிறைய இடத்துல வந்து நடக்குது. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா மாமியார் மருமகள் பிரச்சனை இன்னி அளவு வந்து பார்த்திங்கன்னா தீர்க்க முடியாத ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து இருக்குது. அடுத்தது நாத்தனார் பிரச்சனை. நாத்தனார் பிரச்சனைங்கிறது மிகப்பெரிய பிரச்சனை சொல்லலாம். காலம் ஃபுல்லாக தீர்க்க முடியாத பிரச்சனை வந்து இப்போ கூட இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. வயசானால் கூட வந்து பார்த்திங்கன்னா இது தன்னோட வீடு அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு அண்ணன் வீட்டில் வந்து அதிகாரம் பண்ணுற நாத்தனார்கள் இப்போவும் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதுவும் லோக்கலில் இருந்துச்சுன்னா அந்த வாழ்க்கையே நரகம்தான் அப்படின்னு தான் சொல்லலாம். என் நாத்தனாரும் இப்போ லோக்கலில் தான் இருக்காங்க. அது ஒரு சின்ன விஷயம்னா கூட உடனே ஃபோன் பண்ணி வர சொல்லிடுவாங்க. வந்து அது மட்டும் இல்லாமல் இப்படியெல்லாம் வந்து இருக்கிறனால தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம்னாலே வந்து பயப்படுறாங்க. அதுவும் இல்லாமல் கணவன்கிட்ட வந்து கேட்குற முதல் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சில வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா பையன் வந்து புரிஞ்சுக்கிடுவான், சரி நமக்கு வந்து பொண்டாட்டி மேலே புதுசாக வந்திருக்கா, என்னதான் இருந்தாலும் சரி அவன் நமக்கா எல்லாம் பண்ணுறான்னு புரிஞ்சுட்டு ஏதாவது பண்ணால் கூட இந்த மாமியாருக்கு வந்து பிடிக்கிறதில்ல. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மாமியார் மருமகளுக்குள்ளே பயங்கர சண்டை வரும். அப்போ பையன் உண்மையிலே ஒரு நல்லவனாக இருந்தால் அவன் என்ன நினைப்பான், உனக்கு என்னடா பொண்டாட்டி வேணுமா இல்லை உனக்கு வந்து அம்மா வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. நிறைய இடத்துல கேட்பேன். என் வீட்டுக்காரெல்லாம் இன்றைக்கி சப்போர்ட் அம்மாவுக்கு தான், என்றைக்குமே என்னை சப்போர்ட் பண்ண கிடையாது. அவங்க அம்மா அப்படின்னு வந்தால் தான் அவர் அம்மாவுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவார். ஒரு நாள் எனக்கு சப்போர்ட் பண்ணவே கிடையாது. இப்போது அவர் சொல்லுவார், அவருக்கு தேவை அவள் அம்மா அண்ணன் தங்கச்சி அவங்களுடைய உறவு தான் எனக்கு ஃபஸ்ட்டு, நீயும் வேண்டாம் உறவு வேண்டாம், குழந்தைய கூட வந்து வேறையாக தான் நினைப்பார். அந்த மாதிரி வந்து ஆட்கள் இருக்க தான் வந்து செய்கிறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ நம்ம வந்து என்றைக்கோ வந்து போகிறோம், அது பிறந்த வீட்டு உறவே வந்து இல்லாமல் இருக்கணுன்ட்டு நிறைய பேர் வந்து நினைக்கிறாங்க. பிறந்த வீட்டு உறவுகள் எதுக்கு இருக்கணும்? இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா பிறந்த வீட்டுக்கு போகக்கூடாது, பிறந்த வீட்டு இது பண்ணக்கூடாது, அவங்க கூட பேசினா அவங்க கூட பழகினா அவங்க கூட இது பண்ணாலே வந்து வயித்தெரிச்சலும் பொறாமையும் தான் வருது. எதனால் வருது? ஆரம்பத்துலேருந்து எங்களை படிக்க வச்சது வந்து பார்த்திங்கன்னா யார் அப்படின்னா எங்கள் படிக்க வச்சது எல்லாமே வந்து உதவி செஞ்சது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா தங்கச்சி எங்கள் அம்மா அப்பா அப்படி தான் இருக்கும்போது எதுக்காக திடீர்னு வந்து நம்ம இருக்கணும்? இது எல்லாருக்குமே உண்டான பிரச்சனை தான். அப்படி இருக்கும்போது திடீர்னு இந்த கணவன்மாருக்கு எங்கேருந்து அந்த பொறாமை வயித்தெரிச்சல் வருதோ? இப்போவும் நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. வாழ்க்கை ஃபுல்லாக வந்து கஷ்டப்பட்டுட்டு தான். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து மனசு வந்து கஷ்டமாக இருக்கும்.
ஒரு பையனுக்கு எப்போ கல்யாணம் ஆகுதோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மா எவ்வளோ முக்கியமோ அதே முக்கியம்தான் வந்து பார்த்தீங்கன்னா தாலி கட்டுற பொண்டாட்டி, பொண்டாட்டிக்கு அப்புறம் பொண்ணு, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த உறவுகள்லாம் வந்து கண்டிப்பாக பாசம் வைக்கணும். என்ன தான் அம்மா மேலே பாசம் இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் வர உறவுகள் அப்படிங்கிறது மனைவி. அந்த மனைவி மேலே கண்டிப்பாக ஒவ்வொரு ஆணும் வந்து வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வர வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போனாலும் சரி அவள் தான் பார்க்கணும். நிறைய வீடுகளில் இப்போ இதான் பிரச்சனையாக இருக்குது. அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலே நான் எதுக்காக பணம் சேர்க்கணும், உங்கள் அம்மா வீட்டில் தானே வந்து கொடுக்கணும், அவங்க தானே இருக்காங்க, அது வரையும் அவங்களுக்கு வீட்டு வேலை செய்ய பொண்டாட்டி வேணும், பாத்திரம் தேய்க்க அவங்களுக்கு தேய்க்க, நாத்தனாருக்கு மாத்தனாருக்கு எல்லாருக்குமே வேணும். ஆனால் பணம்னு வந்தால் மட்டும் உங்கள் பிறந்த வீட்டிலேருந்து வாங்கிக்கோங்க, உடம்பு சரியில்லைன்னா உங்கள் வீட்டிலேருந்து வாங்கிக்கோங்க. இப்போ வந்து இப்படி சொல்கிற கணவன்மார்களாக இருக்காங்க. என்றைக்குமே எப்போ தாலி கட்டி வந்தாச்சோ அதுலேருந்து அத்தனையோட பொறுப்புகளுக்கும் யார் வைக்கணும், அத்தனை பொறுப்பு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கணவன்மார் தான் வந்து சேரணும், கணவனுக்கு தான் வந்து சேரணும். அதனால் கணவன் தான் வந்து பார்த்தா தாயை எந்த அளவுக்கு மதிக்கிறானோ, இதுக்கப்புறம் பாதியில் வந்த சொந்தம், எல்லாரும் சொல்கிறது இதுதான், பாதியில் வந்த சொந்தம். எங்கள் அம்மா வந்து ஆரம்பத்திலே வந்தவ, ஆரம்பத்திலே வர பாதியில் வந்த சொந்தம்னா அப்போ எதுக்காக வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்றைக்கு வந்து மனைவிக்கு மதிப்பு கொடுத்து தான் ஆகணும். என்ன ஆனாலும் சரி, எப்போ தாலி கட்டி நீங்கள் வந்து மனைவி வச்சோ அதுலேருந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மனைவி அப்படிங்கிறவங்க இங்கே உங்கள் வாரிசை வந்து பெற்று கொடுக்குறவங்க அவங்களுக்கு எப்போவுமே வந்து மதிப்பை வந்து கொடுத்து தான் ஆகணும். பாதியில் வந்தாலும் கடைசி வரை உங்களுக்கு வர சொந்தம், உங்களுக்கு வந்து வயசாக ஆக உங்கள் அம்மா அப்பாவுக்கு வயசாயிரும், எல்லாருக்குமே வயசாயிரும், இறந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் கடைசி வரை குழந்தைய பெற்று அந்த யார் வந்து உங்கள் கூடவே இருக்க போகிறாங்க. இப்போ அந்த மனைவி அப்படிங்கிற உறவு தான் வந்து லாஸ்ட்டு வரையும் உங்கள் கூடவே இருந்து உங்கள் கூடவே சொந்தத்தை வந்து கூடவே இருக்க போகுது. அதனால் என்றைக்குமே வந்து யாருமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அம்மாவை நீங்கள் எந்த அளவு மதிக்கிறீங்களோ அந்த அளவு வந்து மனைவியும் மதிங்க. அம்மாவையும் அதுக்காக அம்மாவை நிறைய வீட்டில் சொல்கிறாங்க மதிக்கக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா மனைவியும் கண்டிப்பாக வந்து மதிக்கணும், அதே சமயம் தாயையும் மதிக்கணும். ஏன்னா முதல் பாதி வந்து அம்மா அப்படின்னா ரெண்டாவது பாதி மனைவி. அதனால் மனைவியும் தாய் ரெண்டு பேருமே வந்து கண்டிப்பாக வந்து நம்ம பாசமாக இருக்கணும். ரெண்டு பேருக்குமே செய்கிறது வந்து கடமை தான். அதனால் அம்மாவை எந்த அளவு மதிக்கிறோமோ அந்த அளவு வந்து மனைவியும் மதிக்கணும். இல்லை மனைவியை மதிக்கிறவங்களா இருந்தால், ஆனால் நிறைய பேர் மனைவி பேச்சு கேட்டுட்டு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கவனிக்கவே இல்லை அப்படின்னு பார்த்துருக்கேன். ஆனால் அப்படி செய்யவே கூடாது, ரொம்ப தவறு. அம்மாவையும் கண்டிப்பாக, ஏன்னா அவங்களும் வளர்த்துருக்காங்க, படிக்க வச்சுருக்காங்க ஆரம்பத்தில். அதனால் அவங்களுக்கும் ஒரு மதிப்பு கொடுக்கணும். அதனால் அதே அவங்களுக்கும் வந்து செய்ய வேண்டிய கடமை. இப்போ அப்படியே தனியாக இருந்தாலும் பைசா கொடுக்கணும், அவங்களுக்கும் எல்லாம் செய்யணும். அதே மாதிரி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மனைவிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த மனைவியோட உறவுகளுக்கு மனைவிக்கு எல்லாருமே பாசம். அப்படிலாம் ஒரு கணவர் வந்து கிடைக்கிறது உண்மையிலேயே சொல்லப்போனால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சத்தில் ஒருத்தர் தான் இருப்பார் சொல்லலாம். மனைவியை மதித்து மனைவியை வந்து அவங்க உறவுகளை மதித்து அந்த மாதிரி உறவுகள்லாம் லட்சத்தில் யாரோ ஒருத்தர் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். என்றைக்கும் எல்லாரையும் மதிக்கணும். மனுஷங்க வந்து எல்லாரையும் வைக்கணும். நம்ம என்றைக்கு போக போகிறோம் நமக்கே வந்து தெரியாது. நம்ம வந்து இந்த பூமியில் வாழ்கிறதுன்னு என்றைக்கு எல்லார்கிட்டேயும் அன்பாக இருப்போம், பண்பாக இருப்போம், பாசமாக இருப்போம். அதுதான் வந்து ரொம்ப நல்லது. எல்லார்கிட்டேயும் அன்பாக பாசமாக இருந்து நல்ல பேர் எடுத்துகிட்டு போவோம். நம்ம நல்லா இருந்தால் என்றைக்குமே அவங்க இருந்தாங்க பாருங்கள் அவ்வளோ நல்லவங்கன்னு என்றைக்குமே அந்த பேர் வந்து இந்த பூமி இருக்கிறதானே வந்து நிலச்சி இருக்கும். உங்கள் தாத்தா உங்கள் பாட்டி நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கூட சொல்லுவாங்க. ஒரு 3 தலைமுறைக்கு பேசுவாங்க. அதனால் கண்டிப்பாக எல்லார்கிட்டேயும் அன்பாக இருங்க, எல்லார்கிட்டேயும் பாசமாக இருங்க. மனைவி வேணும், அதே சமயம் தாய் வேணும். 2 பேர்கிட்டையும் சரிசமமாக அன்பாக பண்பாக வந்து பாசமாக வந்து பழகுங்க. எல்லாரையும் மதிங்க, பெண்கள் எல்லாரையும் மதிங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன், மறக்காமல் பார்த்து எனக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா வாட்சிங் ஹவர்ஸ்லாம் வந்து கூடும். ரொம்ப ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.